டிரம்ப் மீண்டும் அடாவடி வரி விதிப்பு, இந்தியாவின் பதிலடி. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சென்ற புதன்கிழமை ரஷ்யாவின் கச்சா எண்ணெயை தொடர்ந்து இறக்குமதி செய்வதற்கு அபராதமாக இந்தியா மீது இருபத்தைந்து சதவீத வரியை அறிவித்தார். மேலும் ரஷ்யாவிடமிருந்து நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ எண்ணெய் வாங்கி புடினின் உக்ரைன் போருக்கு நிதியளிக்கும் இந்தியா உட்பட பல நாடுகளுக்கு எதிராக இதே போன்ற நடவடிக்கைகளை எடுக்கப் போவதாக கூறினார். ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதிக்குள் அமெரிக்காவுடன் ஒரு சமாதான ஒப்பந்தம் கையெழுத்தாகாவிட்டால் நூறு சதவீத வரிகளை விதிக்கப் போவதாக ஏற்கனவே அவர் கூறியிருந்தார். ட்ரம்பின் சமீபத்திய இந்த வரி மிரட்டலால் இந்திய பொருட்களை அமெரிக்காவில் இறக்குமதி செய்வதற்கான மொத்த வரிகள் இனி ஐம்பது சதவீதமாக உயரும் என அவர் தற்போது புதிய அறிவிப்பை கொடுத்துள்ளார். இந்தியாவின் மீதான இந்த அபாண்ட வரி விதிப்பு சீனா மீதான வரியை விட இருபது சதவீதம் அதிகமாகவும் பாகிஸ்தானை விட முப்பத்து ஒன்று சதவீதம் அதிகமாகவும் உள்ளதாக உள்ளது. இந்த நிலையில் இந்தியா இந்த வரி அநீதியானது, நியாயமற்றது, குறிப்பாக இந்தியாவை மட்டும் பழிவாங்க குறிவைக்கும் நடவடிக்கை என்று உடனடியாக பதில் கூறியது. மேலும் எங்கள் இறக்குமதிகள் சந்தை காரணிகளை அடிப்படையாக கொண்டவை என்றும் ஒன்று புள்ளி நான்கு பில்லியன் மக்களின் எரிசக்தி பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கத்துடன் இவை செய்யப்படுகின்றன என்றும் இந்தியா கூறியது. எனவே நாங்கள் சொந்த தேசிய நலனுக்காக எடுக்கும் நடவடிக்கைகளுக்காக இந்தியா மீது கூடுதல் வரிகளை விதிக்க அமெரிக்கா முடிவு செய்துள்ளது மிகவும் துரதிருஷ்டவசமானது என்று இந்திய அரசாங்கம் கூறியது. அது மட்டுமல்லாமல் அமெரிக்கா உட்பட ஐரோப்பிய நாடுகள் தொடர்ந்து பல பொருட்களை இன்னமும் ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்து வருவதை இந்தியா தட்டிக் கேட்டது. நீங்கள் ரஷ்யாவிடமிருந்து வாங்கலாம், நாங்கள் வாங்கினால் குற்றமாகுமா என்றும் இந்தியா பதிலடி அளித்தது. இதற்கு பிறகு ட்ரம்ப் இந்தியா விஷயத்தில் நான் ஒரு தீர்ப்பு அளிக்கிறேன் என்று கூறி இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் மீது விளம்பர மதிப்பு வரியை அதிக அளவில் விதிக்க உத்தரவிட்டார். அதன்படி அவர் சொன்ன சில மணி நேரங்களுக்கு பிறகு ஐம்பது சதவீத வரி விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்தியா அமெரிக்கா இடையே சென்ற டிசம்பர் மாதம் முதல் நடைபெற்று வந்த வர்த்தகம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சமீபத்திய மோதல்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அமெரிக்க விவசாய நிறுவனங்கள் இந்திய விவசாய சந்தைகளில் நுழைய வேண்டும் என்ற கோரிக்கைகளை இந்தியா ஏற்க மறுத்துவிட்டது. இதனால் எரிச்சலடைந்த ட்ரம்ப் இந்தியாவை மிகப்பெரிய வரி துஷ்பிரயோகம் செய்யும் நாடு என்று சமீபத்தில் அபாண்டமாக குற்றம் சாட்டினார். ட்ரம்பின் இந்த வரி விதிப்புகள் இந்திய பொருளாதாரத்தில் பெரிய தாக்கம் எதையும் ஏற்படுத்தாது என்றும் இதனால் ஒன்றும் பீதியடைய வேண்டிய அவசியமில்லை என இந்திய அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக செய்திகள் கூறுகின்றன.
டிரம்பின் வரி மிரட்டலால் மொத்த உள்நாட்டு உற்பத்தி இழப்பு ஜீரோ புள்ளி இரண்டு சதவீதம் அளவிற்கு கூட பாதிக்கப்படாது என்று பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்திய பொருளாதாரம் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்வதை விட உள்நாட்டு நுகர்வையே அதிகம் சார்ந்துள்ளது. இதனால் இந்த வரி விதிப்பு பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தாது என்று கூறப்படுகிறது. இதைத் தவிர சமீபத்தில் பிரிட்டனுடன் வர்த்தக ஒப்பந்தம் போட்ட இந்தியா, ஆஸ்திரேலியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகளுடனும் வர்த்தக ஒப்பந்தம் போட வாய்ப்புள்ளதால் இந்நாட்டிற்கு செல்லவுள்ள ஏற்றுமதிகள் டிரம்பின் வரி விதிப்பால் குறையும், அமெரிக்காவிற்கு செல்லும் ஏற்றுமதிகளை ஈடு செய்யும் என கூறப்படுகிறது.